நான் சென்னையில தான் வாழ்றேன், நான் ஊர்ல இருந்து ஓடியாந்துட்டேன், எங்க ஊர்ல வீடு கட்டுறவனா நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும்ன்றப்ப நான் இந்த ஊர்ல உட்காந்துட்டு இந்த ஊர் சாங்கியங்களை இதுதான் சரியானதுன்னு சொல்லி டிவியில சொல்லி, இப்போ கன்னியாகுமரியில வீடு கட்டுறவர் என்ன செய்வாரு இல்லைங்களா? அவர் சென்னைக்காரன் மாதிரி கட்டுவார் அவரு. அவர் 9 கல்லை தேடிக்கிட்டு இருந்தா 9 கல்லை தேடி இப்போ சதுரமா பள்ளம் போட்டு 9 வரிசையா படுக்க வச்சு பொட்டு வச்சு பூ வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
இதுல இன்னொரு டவுட் சார், சில பேர் இந்த வீட்டு கிரகப்பிரவேசம் அப்ப பசுவை உள்ள கூட்டிட்டு வராங்களே சார், கோமாடு, அது எதுக்கு சார்?
அது எல்லா ஊர்லயும் செய்யறாங்க. பசுவை உள்ள கூட்டு வரணும்னு அவசியம் இல்லை. எங்க ஊர் பக்கம் பசுவை கூப்பிட்டு வந்து சும்மா கோமியத்துக்காக, அந்த கோமியம் பிடிக்கிறதுக்காக, அந்த கோமியம் பிடிச்சி தெளிக்கிறதுக்காக காலைல கூட்டு வருவாங்க, போய் சொல்லிடுவாங்க.
ம்
இப்போ இந்த சென்னை பக்கமா இருந்து டிவிக்காரங்க சொல்லி வீடு உள்ள கூட்டு வரணும், மாடு உள்ள வந்து சுத்து சுத்துன்னு சுத்தி அது சாணி போடணும் உள்ள, இது மாதிரிலாம் செஞ்சா பாவம் அது டைல்ஸ் பளபளன்னு போட்டு வச்சிருப்பாங்க, இது நடக்கவே முடியாது அந்த மாட்டுனால, வழுக்கும்.
ம் வழுக்கம்.
இதெல்லாம் தேவையில்லை.
ம்
இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள கூட்டு வராங்க. அந்த காலத்துல வந்து அங்கே வச்சு பால் கறப்பாங்க நிறைய வீடுகளில், காலைல அங்கே வச்சு பால் கறப்பாங்க.
ஆ ஆ
சில இது வந்து கோமியம் பிடிச்சி அதை தெளிப்பாங்க, இவ்வளவுதான்.
ஆஹா
காலைல அது ஃபர்ஸ்ட் பூஜைக்கு எப்போ கூட்டு வருவாங்க, அவ்வளவுதான்.
ம் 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 ம்.
இது எல்லாமே வந்துங்க நான் சொல்றது என்னன்னா ஊர் ஊருக்கு தகுந்த மாதிரி மாறுது.